மனிதர்களுக்கு அப்புறம் பூமியில வாழ்ற ஒரு புத்திசாலியான விலங்குனா அது சிம்பன்சி தான். நம்மளோட Dna வில் தொண்ணூத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் சிம்பன்சியோட ஒத்து போகுது. இதனால நாம பண்ற நிறைய விஷயங்களை அதுங்களும் ஃபாலோ பண்ணுது. சந்தோஷமா இருக்கும்போது சிரிக்கிறது, ஒரு சிம்பன்சி இறந்துருச்சுன்னா துக்கம் அனுசரிக்கிறது, மற்ற சிம்பன்சி கூட பாசத்தை காட்டுறது, சில நேரம் கோபத்தை காட்டுறது அப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்களை இதுங்களும் பண்ணுது. மூணுல இருந்து அஞ்சு வயசான மனித குழந்தைகளுக்கு இருக்கிற அதே அறிவும் நினைவாற்றலும் சிம்பன்சிக்கும் இருக்கும். மனிதனுக்கு அடுத்து கருவிகளை பயன்படுத்துகிற ஒரே விலங்கு சிம்பன்சி தான். அதாவது புத்துல இருக்க கரையான்களையும் எறும்புகளையும் பிடிக்கவும், தேன்கூட்டில் இருக்க தேனை எடுக்கவும் சின்ன குச்சிகளை பயன்படுத்துறது, கொட்டைகளை உடைக்க பாறைகளை யூஸ் பண்றது, தண்ணி குடிக்க இலைகளை டம்ளராக யூஸ் பண்றது, மழையிலிருந்து தப்பிக்க அதே இலைகளை கொடையாகவும் யூஸ் பண்றது, மறுபடியும் இலைகளையும் கிளைகளையும் யூஸ் பண்ணி தூங்குறதுக்கு பெட்டை உருவாக்குறது, காயத்துக்கு பூச்சிகளையும் தாவரங்களையும் மருந்தா பயன்படுத்துறது அப்படின்னு இதுங்களோட புத்திசாலித்தனத்துக்கு அளவே இல்லாம போச்சு. இந்த மாதிரி தான் கத்துக்கிட்ட விஷயங்களை தான் குட்டிகளுக்கும் இதுங்க கற்றுக் கொடுக்குது. சைகை.